வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, நம்பிக்கையோடு தானே இருந்தாய். இன்று ஏன் சிறு சலனம் உன் மனதில்? இத்தனை நாட்கள் நீ நம்பிக்கையோடு இருந்தது பெரிதல்ல செல்லமே. இனி ஒவ்வொரு நொடியும் நம்பிக்கையோடே இருக்க வேண்டும். நீ நினைக்கும் செயலை செய்வதற்கு ஏன் இத்தனை யோசனை? நான் தான் உன்னுடனே இருக்கிறேன் அல்லவா? உனக்கு நம்பிக்கை இல்லை. உன் காரியத்தில் உனக்கு வெற்றியை வழங்குவேன் என்ற நம்பிக்கை இல்லை. ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கும் முன்னரே இதை செய்யலாமா வேண்டாமா, வெற்றி பெறுவோமா தோல்வியை சந்திப்போமா என்று பலவித குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டிருக்கிறாயே. நீ எப்படி செல்லமே உன் முயற்சியை வெற்றியாக்கப் போகிறாய்? இப்பொழுது நான் கூறும் நிகழ்வினை முழுமையாக கேட்டுவிட்டு இன்றே உன் முயற்சியில் முதலடியை எடுத்தவை. உன்னை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்வது என் பொறுப்பு. ஒரு நாட்டில் ஒரு அரசனொருவன் நல்லாட்சி செய்து வந்தான். மக்கள் செல்வ செழிப்புடனும் சந்தோஷமாகவும் வாழ்ந்து வந்தனர். அமைச்சர்கள் அரசனுக்கு சரியான முறையில் பிரச்சனைகளை எடுத்து சொல்லி அவற்றை களைய ஆர்வம் காட்டினர். அரசனுக்கு ஒரே ஒரு மனக்குறை, ஆண் வாரிசு இல்லை. முதுமையை நெருங்க நெருங்க அவனுக்குள் கவலைகள் வேர்விடத் தொடங்கின. தனக்கு பிறகு நாட்டை ஆள திறமை மிக்க ஒருவன் தேவை என்பதை உணர்ந்தார். அதற்காக தனது அமைச்சர்களை கூட்டி ஆலோசனை செய்தார். ஒரு போட்டி வைத்து இளவரசரை தேர்ந்தெடுக்கலாம் என்றார்கள் அமைச்சர்கள். அதன்படி ஒரு சிறிய குளத்தை வெட்டி அதில் விஷ ஜந்துக்களை போட வேண்டும். அந்த குளத்தில் குதித்து யாரொருவர் நீந்தி மேலே வருகிறாரோ அவரே நம் இளவரசர். அரசர் அவருக்கு தன் மகளை மணமுடித்து தந்து அரச பட்டத்தையும் சூட்டுவார் என்றும் போட்டிக்கான விதிகளை வகுத்தனர். அரசனும் அவர்களின் ஆலோசனையை ஏற்றார். அதன்படி ஒரு குறிப்பிட்ட நாளில் போட்டி நடத்த முடிவு செய்யப்பட்டது. எல்லா நாடுகளுக்கும் அறிவிப்பு ஓலையை அனுப்பி வைத்தார் அரசர். அரசனின் மகள் பேரழகி. அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று பல நாட்டு இளவரசர்களும் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக் கொண்டிருந்தனர். இந்த அறிவிப்பு அவர்களை மேலும் உற்சாகத்தில் ஆழ்த்தியது. அரசர் வைத்துள்ள போட்டியில் பங்கேற்க விருப்பமுள்ளதாக அவர்களும் பதில் ஓலையை அனுப்பி வைத்தனர். போட்டிக்கான நாளும் வந்தது. ஒரு பெரிய மைதானத்தில் நாட்டு மக்கள் எல்லோரும் தங்களுடைய புதிய இளவரசரை காண்பதற்காக ஆவலோடு திரண்டிருந்தனர். அந்த மைதானத்தின் நடுவே சுமார் 600 அடி நீளத்திற்கு 500 அடி அகலத்திற்கும் 100 அடி ஆழத்திற்கும் பெரிய அளவில் ஒரு குளம் வெட்டப்பட்டிருந்தது. சுற்றிலும் பாதுகாப்பு வீரர்கள் நிற்க வைக்கப்பட்டிருந்தனர். அதில் தண்ணீர் நிரப்பி விஷ ஜந்துக்களை விடப்பட்டிருந்தன. எது கிடைத்தாலும் அவற்றை ஒரே அடியாக விழுங்கிவிடக்கூடிய முதலைகள் கூட அவ்வப்போது தலை காட்டி கொண்டு இருந்தன. கூடியிருந்த மக்களும் அந்த ஜந்துக்களை பார்த்து பயந்தனர். அரசனும் அரசியும் அவர்களது மகளும் மைதானத்தின் முன்பக்கம் போடப்பட்டிருந்த மேடையின் மீது உட்கார்ந்திருந்தனர். அமைச்சர்களும் உடன் இருந்தனர். புதிய இளவரசருக்கான கிரீடம் தயாராக இருந்தது. ஆனால் ஒரு இளைஞரும் முன்வரவில்லை. ஒரே ஒருவன் மட்டும் நான் போட்டிக்கு தயார் என்று முன் வந்தான். ஆனால் அரசரோ, வேண்டாம், நீ குளத்தில் இறங்க வேண்டாம், நீதான் வெற்றியாளன், நீதான் இளவரசன் என்று அறிவித்தார். மக்களுக்கும் அமைச்சர்களுக்கும் அரசிக்கும் இளவரசிக்கும் ஒன்றும் புரியவில்லை. அரசே, என்ன இது? போட்டி துவங்கும் முன்னரே இவன்தான் வெற்றியாளன் என்று எப்படி அறிவித்தீர்கள் என்று கேள்வியும் எழுப்பினர். அதற்கு அரசரோ, யாரும் போட்டிக்கு முன் வரவே இல்லை. ஆனால் இந்த இளைஞரோ நான் செய்கிறேன் என்று முன் வந்தான். அவனே வெற்றியாளன், அவனே தைரியமானவன், அவனுக்கே என் மகளை திருமணம் முடிக்கப் போகிறேன் என்று அரசர் கூறினார். மகளே, புரிந்ததா? நீ போட்டியில் வெல்கிறாயா தோல்கிறாயா என்பது முக்கியமல்ல, போட்டியில் கலந்து கொள்கிறாயா என்பதே முக்கியமானது. முதலில் போட்டியில் கலந்து கொள், விடாமுயற்சியோடு போராடு, நிச்சயம் வெற்றி உனதாகும். யாமிருக்க பயமேன்? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.